1. இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ காகம், பி மயில், சி கிளி, டி அன்னம். பதில் பி மயில்.
இந்தியாவின் தலைநகர் எது? A Mumbai, B Chennai, C Delhi, D Kolkata. பதில் சி டெல்லி.
3. இரும்பு புருஷன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆ மகாத்மா காந்தி, ஆ ஜவஹர்லால் நேரு, இ சர்தார் வல்லபாய் படேல், இ சுபாஷ் சந்திர போஸ். பதில் இ சர்தார் வல்லபாய் படேல். 4. சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கோள் எது? அ பூமி, பி செவ்வாய், சி வியாழன், டி சனி. பதில் சி வியாழன். 5. இந்திய தேசிய கொடி எத்தனை நிறங்கள் கொண்டது? ஆ 2, பி 3, சி 4, டி 5. பதில் பி 3.
6. தமிழ்நாடின் மாநில விலங்கு எது? யானை, புலி, சிங்கம், மான். பதில் புலி.
7. உலகின் மிக நீளமான நதி எது? A Amazon, B Nile, C Ganga, D Yangtze. பதில் பி நைல். 8. இந்தியாவில் முதன்முதலில் குடியரசுத் தலைவர் யார்? ஆ டாக்டர் ராதாகிருஷ்ணன், ஆ ராஜேந்திர பிரசாத், இ ஜவஹர்லால் நேரு, டி அப்துல் கலாம். பதில் ஆ ராஜேந்திர பிரசாத்.
9. உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது? ஏ ஜூன் 1, பி ஜூன் 3, சி ஜூன் 5, டி ஜூன் 10.
பதில் சி. ஜூன் 5.
10. இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? ஆ. கிரிக்கெட், ஆ. கால்பந்து, இ. ஹாக்கி, இ. கபடி. பதில் இ. ஹாக்கி.